நான் மட்டுமே பேச விரும்பல, நீங்களும் ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா சொல்லலாம். ஏன்னா நீங்க எல்லாருமே என்னுடைய பாட்டிமா, தாத்தா, பெரியம்மா, அம்மா எல்லாரும் அம்மா மாதிரி தானே இருக்கிறீங்க. நீங்களும் சொல்லுங்க, ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடந்துச்சா? கிடையாது. எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க பாருங்க. மாசம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய், நூறு நாள் வேலைன்னு சொல்லிட்டு இத போல நம்மள வேலை வாங்குறதுக்கு தான் உங்களுக்கு தெரியும், வேலை கொடுக்கறதுக்கு தெரியாது. நம்மளால நாலு பேர் வேலை, நம்ம நாலு பேருக்கு வேலை கொடுத்தா அது எவ்வளவு பெருமையா இருக்குமா? சிந்திச்சு பாருங்க. ஒரு சுய உதவி குழு அமைச்சு நமக்கு ஏதாவது வீட்டுல ஒரு தொழில் பண்றதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தா அது எவ்வளவு சிறப்பா இருக்கும். இல்ல நம்மள இந்த மாதிரி வெயில்ல வந்து காய வச்சுக்கிட்டு இருந்தா அது எப்படி இருக்கு?
இது அப்படியே பிடிச்சிட்டு.
ஒரே ஒரு விஷயமா நான் ஒரு பெண்ணுன்றதால சொல்றேன். இப்ப கள்ளக்குறிச்சியில என்ன நடந்துச்சு பாத்தீங்களா? டிவில எல்லாம் பாக்குறீங்களா? போன்ல பாக்குறீங்களா? பக்கத்துல இருக்க கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில என்னமா நடந்துச்சு? அறுபது பேரோட தாலி அறுத்திருக்காங்க. விஷச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போயிருக்காங்கம்மா. அவங்களுக்கு எத்தனை புள்ள குட்டிங்க இருக்கும்? அவங்களுக்கு பொண்டாட்டி இருக்கா? எல்லார் வாழ்க்கையும் இப்ப எங்க இருக்கு? நடு ரோட்ல இருக்கு. விஷச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குது. பத்து லட்சம் கொடுக்கறாரு நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கொடுக்கறாரு. நமக்கு என்ன கொடுக்கறாரு? மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாரு. என்ன உழைக்கிறவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய், சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒரு நொடியில. நீங்களே சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி தாமா அவங்க கோடீஸ்வரன் ஆயிட்டு இருக்காங்க. காசு கொடுத்து வாக்கு கேக்குறவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் சொல்லுங்க. இதுலயே கொஞ்சம் படிச்சவங்களா இருக்கீங்க, தெளிவானவங்க எல்லாம் இருக்கிறீங்க, ஒரு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறீங்கல்ல, நீங்களாம் சொல்லுங்க. காசு கொடுத்துட்டு வாக்கு கேக்குறவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? காசு கொடுக்கறவங்க காசு எடுக்க தானே பாப்பாங்க, கொள்ளடிக்க தானே பாப்பாங்க, அவங்க புள்ள குட்டிங்களை வாழ வைக்க தானே பாப்பாங்க. காசு கொடுக்கறாங்கல்ல உங்களுக்கு வீடு வீடா வந்து, அவங்க எல்லாம் எந்த வீட்டுல இருக்காங்க? காசு வாங்குற நம்ம எந்த வீட்டுல இருக்கோம்னு பாருங்க. அவங்க புள்ள குட்டி எல்லாம் எந்த ஸ்கூல்ல படிக்குது? நம்ம புள்ள குட்டிங்க எந்த ஸ்கூல்ல படிக்குது? அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எந்த ஹாஸ்பிட்டல் போய் படுக்கிறாங்க? நம்ம உடம்பு சரியில்லைன்னா எந்த ஹாஸ்பிட்டல் போய் படுக்கிறோம்? இது எல்லாத்துக்கும் கேள்வி கேட்கறதுக்கு ஒரே ஒரு ஆளுமா, ஒரே ஒரு ஆளு, நேர்மையான ஆள் இருந்தா போதும். இவங்க பண்ற எல்லா அராஜகத்துக்கும் ஒரு முடிவு கொண்டு வரலாம். எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் தெரியுமா? ஒரு நேர்மையானவங்களா இருக்கணும், படிச்சவங்களா இருக்கணும், தைரியமா எல்லாத்தையும் கேள்வி கேட்கக்கூடியவங்களா இருக்கணும், ஒரு தமிழ் பொண்ணா இருக்கணும். ஏன்னா இந்த மண்ணுக்கே சொந்தம் இல்லாதவங்கள தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம கஷ்டம் தெரியாது இல்லையா? அதனாலதான் சொல்றேன், இந்த மண்ணை சேர்ந்தவங்களா இருக்கணும். நானும் இந்த மண்ணை சேர்ந்தவள் தான், விக்கிரவாண்டி தொகுதியை சார்ந்த பெண் தான் நானு. வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து நினைச்சிடாதீங்க, தயவு செஞ்சு நடிச்சிடாதீங்க, இந்த ஊர் பொண்ணு தான்.
இந்த மாதிரி ஒரு புள்ளைய தேர்ந்தெடுங்கம்மா. ஒருவேளை உங்களுக்கு இப்ப நடக்கிற ஆட்சி நல்லாட்சியாவே தெரிஞ்சாலுமே இன்னும் நல்லபடியா உங்களை செயல்பட வைக்கிறதுக்கு ஒருத்தவங்க கேள்வி கேட்டாதானம்மா செய்ய முடியும். எதிர்கட்சியா சொல்லப்படுற ரெட்டை இலை இப்ப போட்டியிடல, இந்த தேர்தல்ல போட்டியிடல. அதனால இது வரைக்கும் உங்க வீட்டுல யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரெட்டை இலைக்கு வாக்கு செலுத்திட்டு இருந்தாங்கன்னா அவங்கள ஒரே ஒரு தடவைமா ஒரே ஒரு தடவை மைக் சின்னத்துல போ வாக்கு செலுத்த சொல்லுங்க. ஒரே ஒரு முறை மைக் சின்னத்துல வாக்கு செலுத்த சொல்லுங்க. நீங்க இவ்வளவு நேரமா வேலையை விட்டுட்டு வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, அதனால உங்க வேலையை வந்து நாங்க டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, சரிங்களா? ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நேர்மையான உங்களுக்கு உங்களுக்கு நிறைய நல்லது பண்ணணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம். டாக்டருக்கு படிச்சுட்டு வந்து நான் இப்படி பேசிட்டு இருக்கேன்னா நம்ம எதிர்கால தலைமுறை நல்லா இருக்கணும் தாம்மா நம்ம பாடுபட்டுட்டு இருக்கோம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாக்கு பெட்டியில ஓட்டு போட போறீங்க இல்லையா? அடுத்த மாசம் ஜூலை பத்தாம் தேதி போவீங்க. அப்ப வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல, முதல் வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்குமா மைக் சின்னம். இந்த மாதிரி மைக் இருக்கும், சரிங்களா? ரெண்டாவது இடத்துல இருக்கும், அதுல ஓட்டு போடுங்க. வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன், நான் உறுதி கொடுக்குறேன். இந்த மாதிரி எந்த வேட்பாளராவது வந்து உறுதி கொடுத்தாங்கன்னா அப்புறம் சிந்திச்சு பாருங்க, அவங்களுக்கு போடலாமா வேணாமான்னு. ஏன் சொல்றேன்னா வரமாட்டாங்க, என்னை தவிர யாருமே வரமாட்டாங்கம்மா. காசு தான் உங்க வீடு தேடி வரும். அந்த காசை ஒரே ஒரு முறை வாங்கி வச்சுக்கிட்டு வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் கேட்கல. இன்னும் ஒரே ஒரு விஷயம், ஜூலை பத்தாம் தேதி வாக்கு போடுற போ வாக்கு போட போவீங்க இல்லையா? அது போட போகும்போது உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களோட முகத்தை பார்த்துட்டு போங்க. அந்த முகத்தை பார்த்துட்டு போங்க. அந்த புள்ள வாழணும்னா யாருக்கு வாக்கு போடணும்ன்றது சிந்திச்சுட்டு போங்க. நேரா உங்க கையை மைக்குக்கு போவோம், மைக் சின்னத்துக்கு போவோமா. நன்றி, நன்றி. இவ்வளவு நேரம் வந்து நான் பேசினது கேட்டதுக்கு ரொம்ப நன்றிமா.
நான் ஒரு டாக்டர்மா, இருதய டாக்டர். நாம் தமிழர் கட்சி சீமான்,
அம்மா வணக்கம். அம்மா, இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் வருதுல்ல, இடைத்தேர்தல்.
இவங்க தான் வேட்பாளர்.
இந்தாங்கம்மா. அபிநயா, நான் பக்கத்து ஊர் கொசப்பாளையத்துல இருந்து தான் வரேன். சொந்த ஊரு. மருத்துவம் படிச்சிருக்கேன். நேர்மையா உங்ககிட்ட வந்து வாக்கு கேட்குறோம். அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, காசு கொடுத்து நாங்கள் கேட்க மாட்டோம். மற்ற கட்சியெல்லாம் எப்படிம்மா கேட்பாங்க? எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு ஆளுக்கு இவ்வளோன்னு கொடுத்து கேட்பாங்க. நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம். காரணம், இதெல்லாம் பண்ண காத்துட்டு இருக்கோம்.
எம்மா, எங்கள் வீட்டுக்கு எந்த கட்சிக்காரும் நாங்கள் ஒரு ரூபா வாங்க மாட்டோம்மா.
நன்றி, நன்றி, நன்றி. சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
சத்தியமாக சொல்கிறேன், அந்த அம்மா நாங்கள் ஒரு ரூபா கூட
சிறப்பு சிறப்பு.
சரிம்மா.
வாங்க மாட்டோம்.
இல்லம்மா, முக்காவாசி உங்களை மாதிரி இருந்துட்டா நாங்கெல்லாம் கஷ்டப்பட அதுக்காக
ரொம்ப மகிழ்ச்சிமா. இது மாதிரி எல்லா தமிழரை தன்மா
ரொம்ப
அந்த கட்சி
சொன்னோம், தப்பா எடுத்துக்காதீங்க.
மகிழ்ச்சி. அதுக்காகவே பாராட்டுறோம் நீங்க.
அப்பனா நீங்க வந்து ஓட்டு போட வேண்டிய கட்சி இது மட்டும்தான். நீங்க இவ்வளோ நேர்மையா இருக்கீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கிற கட்சியும் இதுதானே.
போடுறேன்.
போட்டுருங்க. உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுச்சு.
சரி, நான் போடுறேம்மா.
சரிம்மா.
மைக் சின்னம்மா, மறந்துடாதீங்க.
அண்ணன் இருக்காரா வீட்டுல?
இல்லை இல்லை, அதான் அதான் ஒரே வீடு தான்.
நிற்கிறாரு. உள்ள.
அப்படியா? சரி. இதெல்லாம் அரசு பணியா மாத்துறது தான் எங்க கனவே. இப்போ வேணா நீங்க ஆடு மாடு மேய்க்கிறாங்கன்ற மாதிரி எல்லாரும் பேசலாம். நாளை பின்ன நீங்கெல்லாம் கவர்மெண்ட் வேலைக்காரங்க, சரிங்களா? இதெல்லாம் நடக்கணும்னா ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க, சரிங்களா? பக்கத்து கொசப்பாளையத்துல இருந்து தான் வரேன். வெளியூர் பொண்ணுன்னு நினைச்சிட போறீங்க, இந்த ஊர் பொண்ணு தான், சரியா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம் மறந்துடாதீங்க. வீட்டில் யாராவது இருந்தாலும் சொல்லி போட, உங்களை மாதிரி பெரியவங்க சொன்னா கேட்பாங்க இல்லையா? எத்தனை பேர் இருந்தாலும் சொல்லுங்க. விக்கிரவாண்டியில யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணியாவது சொல்லுங்க. ஐயா, பக்கத்து கொச அந்த ஊர் பொண்ணு தான் நான், பெருசாமி பேத்தி. ஆ, இங்க பக்கத்து ஊர் தானே. ஒரு வாய்ப்பு கொடு. ஆமா ஆமா ஆமா.
சரிப்பா.
மருத்துவர் டாக்டர் படிச்சிருக்கேன் ஐயா. ஆ, இதையும் சொல்லக்கூடாது, இத பெருமையா சொல்லணும்.
இதெல்லாம் பெருமையா நீங்க
நீங்க இதெல்லாம் பெருமையா சொல்லணும்.
தலைவர் மூர்த்தியா?
அவர் பேச்சு அவர் ஆ, சரி சரி. சீமான் பேசுறதெல்லாம் கேட்டிருக்கீங்களா? ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கண்ணா.
அப்படிங்களா?
கொசப்பாளையத்து பொண்ணு தான். ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்க ஊர் பக்கத்துல இருந்து ஒரு எம்எல்ஏ வர்றது நம்ம கையில தான் இருக்கு. அதுதானே நான் இப்ப இந்த ஊர்லயும் இருக்கிறாங்க, ஆனா கூப்பிட்ட குரலுக்கு வருவாங்களான்னு மட்டும் ஒரு தடவை சிந்திச்சு பாருங்க. ஒரு நேர்மையானவங்களுக்கு நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நிஜமாவே இந்த நலத்திட்டங்கள்லாம் செய்ய காத்துட்டு இருக்கோம். படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு உங்க மனசுக்கா தோணும், காசு கொடுத்தாலும் இவங்க வந்து வந்தா நல்லதா இருக்கும்னு உங்க மனசுக்கு தோணுச்சுன்னா ஓட்டு போட்டுருங்க. மைக்ல ஓட்டு போடுங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சீமான் அண்ணன் பேசுறது கேட்டிருப்பீங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க அண்ணனுக்காக, சரிங்களா? போயிட்டு அபிநயா தான் வச்சிருக்காங்க, டாக்டரா இருக்காங்க.
ஒரு வாய்ப்பு கொடுங்க.
மைக் சின்னம்.
மைக் சின்னத்துல ஓட்டு போட்டுருங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க. இடைத்தேர்தல் தானே, ஒரு ஆளை தானே தேர்வு பண்ண போறீங்க. எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? மைக் சின்னம் மறந்துடாதீங்க.
இப்ப இருக்கிற அரசுக்கு
வாய்ப்பு கொடுங்க. கொசப்பாளையம் தான் பெருசாமி பேத்தி, சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த மாதிரி பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக தான் போராடிட்டு இருக்கோம். நீங்க போட போற வா ஓட்டு வந்து வெறும் வாக்கு கிடையாது, இந்த பிள்ளையோட எதிர்காலத்துக்கான வாழ்க்கை அது, சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க. காசு ஏதாவது கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நல்ல நேர்மையானவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. காசு கொடுக்குறவங்க நல்லா பண்ணுவாங்களா?
கேஸ்
ஆ, காசு கொடுக்குறவங்க கொள்ளடிக்க தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. எவ்வளோ எழுதிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் வந்து படிச்சு பாருங்க.
மனசு வச்சா வெற்றியே வரலாம்.
ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா? ஒரு மாற்றத்துக்காக ஒரு இடைத்தேர்தலில் தானே கேட்குறோம். அதனால ஒரு ஆட்சி மாற்றம்லாம் வரப்போறது இல்லை. ஒரு நல்லவங்களை அனுப்புங்க. கேள்வி கேட்கறதுக்கு எதிர்த்து நின்று போராடுறதுக்கு ஒரு நல்லவங்களை அனுப்புங்க, சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம் மறந்துடாதீங்க. எல்லாத்தையும் சொல்லுங்க.
சரி, சரி.
வணக்கம்மா.
சீமான் அண்ணன் கட்சி நாம் தமிழர் வேட்பாளரா உங்க பேத்தி தான் நிக்க வச்சிருக்காங்க. அபிநயா டாக்டரா இருக்காங்க.
எங்க அப்பா
ஒரு வாய்ப்பு கொடுங்க. பெரியசாமி பே பெரியசாமி தெரியுங்களா? பேத்தி தான் நிக்கிறாங்க. மைக் சின்னம் சின்னம் மறந்துடாதீங்க.
நாராயணன் நாராயணன் வந்திருக்காப்ல, அப்புறம் என்ன நாராயணன் சொன்னாங்க.
நாராயணன்
ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ம், சரி சரி.
நல்லவங்க நேர்மையானவங்களுக்கு இந்த தடவை ஒரு வாய்ப்பு கொடுங்க, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நன்றி.